திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. பத்தாம் திருமுறையில் திருமூலநாயனார் திருமந்திர பாடலில் தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே என்று பதிவு செய்திருக்கிறார். தன்னுடைய மனது எந்த அலைவரிசையில் இயக்கம் கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே சிந்திக்கும் போது நம்முடைய படிநிலைகள் உயரும். தன்னைத்தான் சிந்திப்பது. ஏன்னா எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் மூல காரணம் நம்முடைய மனதில் எழும் எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் வந்து எப்படி அதனுடைய செயல்பாடு, நம் மனதில் எழும் எண்ணங்கள் அப்படின்னா வந்து செயல்பாட்டுக்கு மூல காரணமாக அந்த எண்ணங்கள், அந்த எண்ணத்தை பக்குவப்படுத்துவது, தன்னைத்தான் அறிவது. அப்படி அறியும் போது ஒரு குரு வழிபாடு. திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் திருநாவுக்கரசு சுவாமிகளை வணங்கினார். இல்லறத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து பல பல நன்மைகளை பெற்று, அவங்க வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா திருநாவுக்கரசு என்று பெயர் வைக்கிறார். ஒரு இரண்டு வருடம் நான்கு வருடம் கழித்து மறுபடியும் இன்னொரு குழந்தை பிறக்குதுன்னா அதுக்கும் திருநாவுக்கரசு என்று பெயர் வைக்கிறார். அது மூத்த திருநாவுக்கரசு, இது இளைய திருநாவுக்கரசு. அவங்க வீட்டில் வந்து அரிசி அளந்து போடுற படி கூட திருநாவுக்கரசு படி. அவங்க வீட்டில் ஒரு கண்ணுக்குட்டி, பசுமாடு கண்ணுக்குட்டி போச்சுன்னா அந்த கண்ணுக்குட்டிக்கும் திருநாவுக்கரசு என்று பெயர். அதாவது குரு வழிபாடு. அந்த திருநாவுக்கரசு சுவாமிகளுடைய ஒரு செயல்பாட்டை வந்து, ஏன்னா உழவாரம் பண்ணவர் திருநாவுக்கரசு சுவாமிகள் வந்து அந்த என்ன சொல்றது, ஒரு தோசைக்கரண்டி மாதிரி இருக்குது இல்லையா, அந்த சிவனடியாருக்கு சிறுநெருஞ்சி முள் கொத்திக்காம இருக்கிறதுக்கு கோயிலில் வந்து திருப்பணி செஞ்சு அந்த சிறுநெருஞ்சி முள்ளெல்லாம் வந்து செதுக்கி எடுத்து அந்த சிவனடியார் சுற்றி வர்றதுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையுது. அந்த அளவுக்கு வந்து சிவனடியாருக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி அவர் அந்த தொண்டு செய்கிறார். ஏன்னா சிவபூஜை செய்வது ஒரு சிறப்பு, தொண்டு செய்வது ஒரு சிறப்பு. ரெண்டும் வேறுபடுத்தி ஒன்றும் இல்லை. ஒரு தொண்டு செய்யும் போது சிவபூஜை அதில் இணைகிறது. அதனால்தான் திரு நாவுக்கரசர் உணவுக்கூடம், ஞானசம்பந்தர உணவுக்கூடம். நான் அந்த நாவுக்கரசர் உணவுக்கூடத்தில் முன்னாடியே வந்து உணவு, ஏன்னா அந்த தொண்டுக்கு. இப்போ ஞானசம்பந்தர் வந்து குழந்தை திருமுறை பாடலை பாடி தோளுடைய செவியன், அதெல்லாம் வந்து பெரிய ஒரு முதல் மூன்று திருமுறைக்கு ஆசிரியர் திரு ஞானசம்பந்தர். பல பெரிய புண்ணியம் சின்ன வயசுலேயே. ஏன்னா அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த இருளில் மூழ்கி கிடக்கும் மதுரை வெளிச்சத்துக்கு வர வேண்டும். அத்தனை பெரிய சீர்காழியில் திரு ஞானசம்பந்தர் பிறந்தாருன்னாக்கா அது பெரிய புண்ணியம். முற்றுணை ஆயியானை மூவர்க்கே முதல்வன் தன்னை சொற்றுணை ஆயியானை ஜோதியை ஆதரித்து உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை யாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. நனிப்பள்ளி என்பது ஒரு சிவத்தலம், அதாவது திரு ஞானசம்பந்தருடைய அம்மா பிறந்த மண் நனிப்பள்ளி. உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு, அதான் அந்த உள்கசிவு, உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை யாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. நம்ம திருமந்திரத்தில் சொல்லுவார் திருமூலர், ஆர்வம் உடையவர் காண்பர் அரண் தன்னை, ஈரம் உடையவர் காண்பர் இணையடி என்று சொல்லுவார். எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் இல்லாத செயல்பாடு வெற்றியை தருமானா தராது. ஆர்வம் இருக்கணும். ஒரு விவசாயி பயிர் செய்கிறாப்புலன்னாக்கா ஒரு ஆடிப்பட்டமோ தைப்பட்டமோ போயிட்டா மறுபடியும் மறுபடியும் அந்த விவசாயி பயிர் பண்ணுறாரு. அதனால தானே இந்த அளவுக்கு வந்து நமக்கு உணவு கிடைக்குது. எவ்வளோ பெரிய செய்தி! ஒரு நூறு வருஷத்துக்கு முன்ன முப்பது கோடி மக்கள் தொகை, பசி பட்டினி பஞ்சம், நம்ம பெரியவங்களை கேட்டு பாருங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லையே. பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, எந்த அளவுக்கு வந்து தேவையான பால் கிடைக்குது, தேவையான உணவுப் பொருள் கிடைக்குது. நம்ம நாட்டுக்கு மிச்சமாக போய் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்புகிறோமே, அதே நிலம் விளைச்சல் விளையுது இல்லையா? அந்த அளவுக்கு வந்து ஒரு செயல்பாடு ஆகுதுன்னாவே அதாவது முற்றுணை ஆயி யானை மூவர்க்கு முதல்வன் தன்னை சொற்றுணை ஆயி யானை ஜோதியை ஆதரித்து உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை யாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. அந்த நனிப்பள்ளியில் பெருமான், அந்த சிவபெருமானுடைய செயல்பாடு, அந்த உள்ளுணர்ந்து உருகி ஊறணும். அந்த மனசுல வந்து ஒரு சிவ வழிபாடு செய்யணும்னா அதுல ஒரு உறுதி வர வேண்டும்.
எனக்கு இது தெரியலையே அது தெரியலையேன்னு வருந்தக்கூடாது. நாவுக்கரசர் வந்து நம்ம திருமாற்பேறு, காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் திருமாற்பேரில் ஏது ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி ஐந்தெழுத்தை உணர்வார்க்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வார் திருமாற்பேராரே. ஏ பாட்டுக்கெல்லாம் விளக்கம் சொன்னா நம்ம கொடுக்கப்பட்ட நேரம் போதாது. ஏது ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி ஐந்தெழுத்தை உணர்வார்க்கு, ஐந்தெழுத்தை உணரணும். சிவாய நம நமசிவாய, ஐந்தெழுத்தை உணரணும். எத்தனை எத்தனை மதுரைக்கு ஞானசம்பந்தர் அவங்க அப்பா வரும்போது சீர்காழியில் சிவபெருமானார் எப்படி பூஜை நடக்குதா கேட்குறாரு. அவங்க அப்பாவுக்கு என்ன அம்மா நல்லா இருக்கிறாங்களா, அப்பா உன் நல்லா இருக்கிறியான்னு சொல்லி கேட்காம சிவபெருமானை தந்தையாக நினைத்து திரு ஞானசம்பந்த குழந்தை வந்து ஏன்னா பிறந்த மண்ணுக்கு ஒரு பெருமை, யாரானா இருக்கட்டும், பிறந்த மண்ணுக்கு நம்ம ஒரு மதிப்பு கொடுப்போம். அதுபோல சீர்காழியில் பிறந்த ஞானசம்பந்தர் வந்து மதுரையில் கேட்கிறாரு. மதுரை சோமசுந்தர கடவுளை பெருமையா பேசுறாங்க இல்லையா அங்க? ஏன் சீர்காழியில சிவபெருமானுக்கு நலமா அப்படின்னா, நலமான்னாக்கா இப்ப பூஜை நடக்குதுன்னாக்கா எப்படி? முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னருக்கு தீங்கு வளவாரி வளம் குன்றும். அப்படின்னா சிவ வழிபாடு மேலும் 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 சிறப்பாக செயல்படணும். ஏது ஒன்றும் அறிவிலராயினும் ஓதி ஐந்தெழுத்தை உணர்வார்க்கு பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வார் திருமாற்பேராரே. அந்த ஐந்தெழுத்தை உணர்வது என்பது தான். அதனால்தான் வந்து அந்த திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் வந்து அந்த அளவுக்கு வந்து குரு வழிபாடு செய்கிறார். குரு வழிபாடு செய்கிறார். அந்த குரு வழிபாடு செய்வது என்பது சாதாரணம் இல்லை. தண்ணீர் பந்தல் வைக்கிற திங்களூரில் நமக்கெல்லாம் நம்ம குருவை தேடுறோம், யாரு சரியான குரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா வாழ்ந்து காட்டுபவர் குருன்னா சாதாரணம் இல்லை. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையே நமக்கு ஒரு பாடமாக அமையும். அதான் குரு. தெளிவு பெற்றவராக இருக்க வேண்டும். குருன்னா சாதாரணம் இல்லை, தெளிவு இருக்கணும். நமக்கு சரியான குருவை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு. தெளிவு குருவின் திருமேனி காண்கள், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. திருமந்திர பாடல் வருது இல்லையா? அந்த குரு என்பவர் எத்தனை எத்தனை சிறப்பு. குருட்டினை நீக்கும் குருவினை கொல்லார், குருட்டினை நீக்கா குருவினை கொல்வர், குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குருடும் குருடும் குழிவிழுமாறே. அந்த அறியாமையில் மூழ்கி கிடந்தால் நமக்கு குறைபாடு வரும். குருடு என்றால் அறியாமை.
அந்த அறியாமை இருந்தா இரண்டு குருளும், அதாவது அறியாமையில் அறியாமையில் ரெண்டு பேரும் என்ன ஆகும், குறைபாடு வரும் தானே. அதனால தான் ஒன்று சரியான குருவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது. ஆனால் திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகளுக்கு எந்த அளவுக்கு அந்த தனிமனித ஒழுக்கம், இல்லறத்தோடு இணைந்து கணவன் மனைவியாக வாழ்ந்து அந்த குழந்தைகளுக்கு பெயர் வச்சா கூட திருநாவுக்கரசு என்று பெயர் வைத்து அந்த குரு வழிபாடு இதுவரையும் பார்க்கவே வரல. திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் வந்து நாவுக்கரசர் அப்பர் பெருமானை பார்க்கல, இருந்தாலும் அவருடைய புகழை கேட்டு குருவாக ஏற்றுக்கொண்டார். அதாவது திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் அத்தனை அத்தனை சிறப்பு. திருப்பழனத்திலிருந்து அந்த திருவையாறு அந்த திருப்பழனம் பக்கமாக வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் திங்களூர் உள்ளே போகிறதுக்கு. தண்ணீர் பந்தலை பார்க்குறாரு, இது யாரு யாரு வச்சது? திருநாவுக்கரசு வந்து பெயர் இருக்குது. அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஐயா அந்த கிராமத்தில் வந்து ஒரு பெரியவர் இருக்கார், அவர் வந்து அதை நிர்வாகம் பார்க்குறாரு. அப்படியா, சரி அவரை பார்க்கணுமே, ஆ சரி உள்ளே போங்க. அங்கே போய் கேட்டாக்கா இதுதான் அந்த திங்களூரில் வாழ்ந்த அப்பூதியடிகள் வீட்டுக்கு அவர் போகிறாரு. அப்படின்னா நம்மெல்லாம் குருவை தேடுறோம், குரு தேடி வருகிறார் திங்களூருக்கு. அப்பூதியடிகள் வீட்டுக்கு குரு வருகிறாரு. எந்த அளவுக்கு தகுதி இருந்தா குரு தேடி வர்றாரு. இதெல்லாம் வந்து பெருமை தானே. குரு வழிபாட்டில் அத்தனை அத்தனை சிறப்பு. குரு வழிபாட்டில் அத்தனை அத்தனை சிறப்பு. அந்த கெட்டியா பிடிப்பது எப்படி, குரங்கு குட்டி எப்படி தன்னுடைய தாயின் மடியை கெட்டியா பிடிக்குது, அதுபோல அந்த குரு வழிபாடு என்பது ஏன்னா மானசீகமாக நம்ம மனசுல ஏற்றுக்கணும். குரு என்பவர் அத்தனை அத்தனை அந்த கண் பார்வையே கண் தீட்சைன்னு சொல்றாங்க இல்லையா, தொடு தீட்சை கண் தீட்சை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போல நமக்கு வந்து அந்த குரு வழிபாட்டினுடைய ஒரு பெருமையெல்லாம் நம்ம உணரும் போது என்ன ஆகும், அது சாத்தியமாகும். அப்ப அதாவது நம்மளுடைய பொருள் ஒரு புனிதமான பொருளாக மாறணும்னா என்ன எப்படி மாறும்? தேடிய மாடு நீடு செல்வமும் தில்லை மன்றுள் ஆடிய பெருமான் அன்பருக்கு ஆவன ஆகும் என்று நாடிய மனத்தினொடு நியாயன்மார் அணைந்த போது கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வந்தார். ஆமா, கூடிய மகிழ்ச்சி பொங்க குறைவர கொடுத்து வருவார், சுவாமி கொடுப்பார். அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். தேடிய மாடு நீடு செல்வமும் அப்படின்னா, நீடு செல்வம்னா என்ன? நம்ம பெரியவங்க நமக்கு வந்து ஒரு பொருளை கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு கிராமத்துங்களில் பசுமாடு இருக்குதுன்னா அவங்க ஐயா காலத்தில் ஒரு நாலு பசுமாடு கொடுத்தாங்க, இது நாற்பது பசுமாடாக மாற்றுறவங்க இருக்கிறாங்க இல்லையா? எத்தனை எத்தனை அதுவே அது மறுபடியும் மறுபடியும் கணுக்குட்டி போட்டு கணுக்குட்டி போட்டு அது வந்து வளருது, பெரிய மந்தையாக வளருது. சண்டீசர் எப்படி மாடு மேய்ச்சாரு, திருமூலர் எப்படி மாடு மேய்ச்சாரு? சாதாரணம் இல்லை மாடு மேய்க்கிறதுன்றது.